Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கி செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது நலம் தரும் நாற்காலி யோகா. பெரியவர் முதல் மிகவும் வயதானவர்கள் வரை அவர்கள் நாற்காலியில் அமர்ந்தே தனது உடல் உள்ளுறுப்புகளை எப்படி ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வது, இது அலுவலகத்தில் வேலை செய்கின்றவர்களுக்கும் நல்ல ஒரு உகந்த பயிற்சியாக அமைகின்றது. அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது, நம்ம உடம்புல கழிவுகள் சரியாக வெளியேறணும். அந்த கழிவுகளில் வெளியேறுவதில் ஏற்படுகின்ற ஒரு சின்ன குறைபாடு தான் வாதத்துக்கு அளவுக்கு எடுத்து செல்கின்றது. அப்போ அந்த வகையில் காலை மாலை இருவேளையும் நம்ம உடம்புல மலம் சரியாக வெளியேறணும். அது வெளியேறலை அப்படின்னா அது தொடர்ந்து அந்த பிரச்சனைகள் இருக்கும் பொழுது வயதானவர்களுக்கு இது என்ன பண்ணுது, உடம்புல வாதத்தினுடைய தன்மை, அந்த காற்றினுடைய தன்மை சீராக இயங்காத நிலை ஏற்படும். அப்போ பக்கவாதங்கள் அந்த மாதிரி பிரச்சனை ஏற்படும். அப்போ மூளையில் செல்கின்ற அந்த பிராணனுக்கு தடை ஏற்படுகின்றது, ஜீரண மண்டலம் பாதிக்கப்படுகின்றது. அப்போ நம்ம கரெக்டாக கழிவுகள் கரெக்டாக வெளியேறணும் அப்படின்னா குறிப்பாக 60-70 தாண்டியவர்களுக்கு அந்த காலை மாலை கரெக்டாக மோஷன் வெளியே பெறணும். அதில் ஏற்படுகின்ற தடைகளை நீக்கக்கூடிய பயிற்சிகளை தான் நம்ம ஏற்கனவே பல வகையான பயிற்சிகள் பார்த்துருக்கோம். இன்றைக்கும் நாம் அதே வெவ்வேறு வகையில் நம்ம பார்த்து கொண்டே இருக்கட்டும். ஏதாவது ஒரு பயிற்சியை நீங்கள் எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணாலும் நிச்சயமாக பலன் கிடைக்கும். ஸோ அந்த வகையில் மலச்சிக்கல் வராமல் இருப்பதற்கும், உடலில் கழிவுகள் வெளியேறுவதற்கும், நமக்கு பக்கவாதம் வராமல் இருப்பதற்கும் உரிய பயிற்சிகளை தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த பயிற்சிகள் செய்யும் பொழுதே உணவிலும் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். 60-70 தாண்டியவர்கள் முடிந்த அளவு மைதாவிலான உணவுகள், புரோட்டா போன்ற உணவுகளை அவாய்ட் பண்ணிடுங்க. அதிக காரம், உப்பு, புளிப்பு அவாய்ட் பண்ணிடுங்க. பழ வகைகள், கீரை வகைகளை உணவில் அதிகமாக எடுத்துக்கொள்ளுங்கள். எடுத்துக்கொண்டு இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய பயிற்சியை கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. நிச்சயமாக அந்த கழிவுகள் கரெக்டாக உடலில் வெளியேறும், எல்லா உறுப்புகளும் நன்றாக இயங்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது அபான முத்திரை. முதல்ல இந்த மாதிரி ஒரு நாற்காலியில் நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். உங்களது மூச்சோட்டத்தை ஒரு 10 வினாடிகள் கூர்ந்து தியானிக்கவும். கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ நடுவிரல், மோதிர விரல், அதனோட மேத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 5 டைம்ஸ். தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். அதிகமாக கழிவுகள் வெளியேறாமல் மலச்சிக்கல் அதிகமாக உள்ளவங்க 5 மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம்.
சிறுகுடல், பெருங்குடல், வயிற்று உள்ளுறுப்புகள் அனைத்திற்கும் நல்ல பிராண ஆற்றல் இந்த முதிரையின் மூலமாக கிடைப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுஜி முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். constipation ப்ராப்ளம் அதிகமாக உள்ளவங்க 5 மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். 5 நிமிஷத்துக்கு மேலே வேண்டாம். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாயு முத்திரை. ஆள்காட்டி விரல் மடிச்சுக்கோங்க. என்னோட மேத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே கை ஆதி முத்திரையை வச்சுட்டு ஸ்டமக்கிட்ட சைடில் வச்சுக்கோங்க. ப்ரெஸ் பண்ணிவிட்டு மூச்சு வெளியே விட்டுட்டே முடிந்த அளவு கீழே குனிங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ளெழுத்திட்டே நேராக வந்துடுங்க. மூச்சு வெளியே விட்டுக்கோங்க. நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை ப்ரெஸ் பண்ணிவிட்டு மூச்சு வெளியே விட்டுட்டே கீழே குனிங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ளெழுத்திட்டே நேராக வந்துடுங்க. நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு கையும் இந்த மாதிரி வச்சுக்கோங்க வயிற்று பக்கம். முதல்ல மூச்சை உள்ளழுங்க. 3 இடம் தண்டியும். 1 2 3. மூச்சு அடைக்கோங்க. 1 2 3. ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்பீடாக மூச்சை வெளியே விடுங்க. 6 இடம் தண்டியும். 1 2 3 4 5 6. மூச்சு அடைக்கோங்க. 1 2 3. ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை கை வயிற்று பக்கம் வச்சுக்கோங்க. மூச்சை உள்ளழுங்க. 1 2 3. மூச்சு அடைக்கோங்க. 1 2 3. ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்பீடாக மூச்சு வெளியே விடுங்க. 1 2 3 4 5 6. மூச்சு அடைக்கோங்க. 1 2 3. ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை. முதல்ல மூச்சை உள்ளழுங்க. 1 2 3. மூச்சு அடைக்கோங்க. 1 2 3. ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்பீடாக மூச்சு வெளியே விடுங்க. 1 2 3 4 5 6. மூச்சு அடைக்கோங்க. 1 2 3. ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளழுங்க. 1 2 3. மூச்சு அடைக்கோங்க. 1 2 3. ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்பீடாக மூச்சு வெளியே விடுங்க. 1 2 3 4 5 6. மூச்சு அடைக்கோங்க. 1 2 3. ரிலாக்ஸ்.
ரெண்டு கை சின்முத்திரை, கண்ணை மூடிக்கோங்க. உங்களது உணர்வை, உங்களது மூச்சோட்டத்தை வயிற்று உள்பகுதி, மணிபூரக மையம், அதற்கு நேராக பின்புறம் இருக்கக்கூடிய முதுகுத்தண்டு, அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக தியானிக்கவும். 2 நிமிடம். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே அபான முத்திரை, நடுவிரல், மோதிர விரல், நடுமையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மெதுவாக இன்ஹேல் பண்ணுங்கள், மெதுவாக எக்ஸேல் பண்ணுங்கள் ஒரு 5 டைம்ஸ். Then normal breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். சிறுகுடல், பெருங்குடல், வயிற்று உள் பகுதி முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். மலக்குடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறுவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுஜி முத்திரை, மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து, மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. வாயு முத்திரை, ஆள்காட்டு விரல் மடிச்சுக்கோங்க. என்னோட மேலத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து, மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். தசவாய்க்களும் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். ஜீரண மண்டலம் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே கை ஆதி முத்திரை வயிற்றில் வச்சுக்கோங்க. சைடில் ப்ரெஸ் பண்ணிவிட்டு மூச்சு வெளியே விட்டுட்டே கிளப்புனீங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ள இழுத்துட்டே நேரம் வாங்க. மூச்சு வெளியே விட்டுருங்க. Normal breathing. மீண்டும் ஒரு முறை மூச்சு வெளியே விட்டுட்டே கிளப்புனீங்க.
1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ளிழுத்துட்டே நேரம் வந்துடுங்க. மூச்சு வெளியே விட்டுருங்க. மீண்டும் ஒரு முறை ப்ரீத் அவுட் பண்ணிவிட்டே 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ளிழுத்துட்டே வாங்க. ப்ரீத் அவுட் பண்ணிக்கோங்க. நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. ரெண்டு கை வயிற்று பக்கத்தில் வச்சுக்கோங்க. கை விரல்களை முதல்ல 3 எண்ணம் தண்ணி மூச்சை உள்ளிழுங்க. 1 2 3 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்பீடாக மூச்சை வெளியே விடுங்க. 1 2 3 4 5 6 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளழுங்க. 1 2 3 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்பீடாக மூச்சு வெளியே விடுங்க. 1 2 3 4 5 6 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 ரிலாக்ஸ். ரெண்டு கை சின் முதிரை. ரெண்டு நாஸ்ட்ரிலையும் மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. இப்போ உங்கள் மனசு அப்படியே முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதி மூலாதார மையம், அந்த இடத்துல அப்படியே ஃபோக்கஸ் பண்ணுங்கள். நல்ல பிராண ஆற்றல் அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதி உள்பகுதி. ஒரு 2 நிமிடம் உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த அந்த பயிற்சிகளை காலை மாலை இருவேளையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மிகவும் வயதானவர்கள், 70 தாண்டியவர்கள், வீட்டில் இருக்கின்றவர்கள் ஒரு நாளைக்கு 5 முறை இதை ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். சாப்பிட்ருந்தீங்கன்னா ஒரு 1 ஹவர் கேப் இருந்தாலே போதும். சாத்வீகமான உணவு எடுத்துக்கோங்க. இரவு படுக்கும் பொழுது ஒரு 9:30 to 10க்குள்ளே படுத்துக்கோங்க. அதே மாதிரி சாப்பிட்டு முடித்ததுக்கப்புறம் ஒரு 10 நிமிடம் 15 நிமிடம் கழித்து ஹாட் வாட்டர் நல்லா ஒரு டம்ளர் சாப்பிட்டுக்கோங்க. வாழைப்பழம் பழுத்த பழம் சாப்பிட்டுட்டு 1/2 அன் ஹவர் கழித்து ஒரு பழம் சாப்பிட்டுக்கோங்க. நிச்சயமாக அந்த உடலில் கழிவுகள் சரியாக வெளியேறும், ஜீரண மண்டலம் நன்றாக இயங்கும், சுறுசுறுப்பாக உற்சாகமாக இருக்கலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.